திருமணம் ஆனவர்கள் பிளஸ் செய்ய போகிறவர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோ. கல்யாணத்துக்கு தயாராகக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடலுறவு அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் பயம் கலந்த ஆர்வம் இருக்கும். படுக்கை அறையில எந்த மாதிரி தன்னுடைய துணையை அணுகிறது, எப்படி உறவுக்கு இணக்கம் கொடுக்கிறது அப்படின்று ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களுடைய நண்பர்கள் கிட்ட ஒரு மாதிரியான கருத்துக்களையும் உறவினர்கள் ஒரு விதமான கருத்துக்களையும் சொல்வாங்க. நீங்களாவே தெரிஞ்சுக்கிட்டா கூட சில விஷயங்களும் இருக்கு. இதெல்லாம் ஒன்னா கலந்து உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கும். இனி குழப்பிக்காதீங்க. உறவு கொள்ளும் போது எப்படி முறையா செயல்பட வேண்டும் அப்படின்ற விளக்கத்தை பார்க்கலாம். 1. படுக்கையில் உச்சநிலையை அடையும் போது உடலுக்குள் இருக்கும் அந்த உந்து விசை உங்களது முதுகெலும்பை தொடுவதை உணர்வீர்கள். அப்போது மூச்சை நன்கு உள்ளிழுத்து நுரையீரலை காற்றால் நிரப்பிக் கொள்ளுங்கள். 2. அப்போது உங்கள் மார்பகத்தை 90 டிகிரி கோணத்தில் உயர்த்தி பின்புறமாக உங்களது இடுப்பிற்கு மேல் உள்ள பகுதியை மட்டும் திருப்புங்கள். 3. பின்னர் ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துக் கொண்டு மூச்சு வெளிவிட வேண்டும். 4. மீண்டும் அதே நிலையில் மூச்சை உள் இழுக்க வேண்டும். எவ்வளவு முடிகிறதோ அவ்வளவு உள் இழுத்து சில நொடிகள் விடாமல் இருத்தி வைக்க வேண்டும். 5.
tamiltv.com.
பிறகு முதல் நிலையைப் போல மூச்சை மெதுவாக வெளிவிட வேண்டும். இப்படி செய்வதால் உணர்ச்சியானது நாடி நரம்பெங்கும் பயணித்து முறுக்கேறி உச்சக்கட்ட சந்தோஷத்தை அளிக்கும். உணர்ச்சிகள் மிக்க அந்த உந்து விசையானது உடலெங்கும் பயணிக்கும் பொழுது உடலுக்குள் ஒருவித சக்கரங்கள் எழுச்சி பெற்று அறிவு விரிவடையும். மன அழுத்தம் என்பது முழுமையாக குறைந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்திகளும் அதிகரிக்கும் என்று உடலியல் அறிவியல் கூறுகிறது. இதே முறையைத்தான் பண்டைய எகிப்தியர்களும் பின்பற்றி வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.